ஊர்ல ஒரு சின்ன குடிசையில சாரதம்மா கல்யாண வயசுல வந்த தன்னோட பேத்தி கூட வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மாவுக்கு ரொம்ப வயசானாலும் அவங்க ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க. அரிசி மூட்டைய தூக்குவாங்க, விறக உடைக்குவாங்க, பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்குவாங்க. இவங்கள பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வீட்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற கவிதாவுக்கு ஒரு மூலையில பழையசான ஒரு பாத்திரத்தை பார்த்தா. பாட்டி, இந்த பழைய தட்டை எதுக்காக வீட்ல வச்சிருக்கீங்க? தூக்கி வெளியே போடுங்க. எதுக்குமா அப்படி சொல்ற? பழையசுன்னா தூக்கி போட்டுருணுமா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது நம்மளுக்கு உபயோகப்படுமா? இவங்க ஒண்ணு எப்ப பார்த்தாலும் பழைய பஞ்சாங்கம்தான். இப்படி கவிதா எப்பவுமே பாட்டி கூட பழைய பாத்திரத்தை பத்தி கேக்குறதே விட்டுட்டா. இப்படி அதே ஊர்ல Chandrika ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. Chandrika வோட சித்தி Chandrika வை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருக்கல, அவளோட பொண்ணான ஹரிதாவை தான் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் Chandrika ரொம்ப பேராசை புடிச்சவ அப்படின்னு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு ஊர்ல வளையல் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கம்மா வாங்க, புது புது டிசைன்ல வளையலுங்க, ரொம்ப அழகான வளையல், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரி நிறைய வெரைட்டி வளையல் இருக்கு. இப்படி Chandrika ஊர் முழுக்க சுத்தி சுத்தி அவகிட்ட இருக்கிற வளையல வித்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா கூட அதே மாதிரி தான் வித்துக்கிட்டு இருந்தா. ஸ்கூலுக்கு போற பசங்க, காலேஜுக்கு போற பசங்க, பெரியவங்க, சின்னவங்க, எல்லாருக்கும், கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருக்காகவும் புது புது டிசைன்ல வளையல் இருக்கு, ரொம்ப குறைவான விலைக்கு கொடுக்கறேன். ரெண்டு பேரதும் ஒரே ஊரு, ரெண்டு பேரும் வளையல் வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு வளையல் விக்கிறதுனால ஒருத்தருக்கு கூட சரியா வியாபாரமே ஆகல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் மரத்துக்கடியில வந்து உக்காந்துக்கிட்டு, தங்கச்சி நான் இந்த வளையல் வியாபாரத்தை நிறுத்தலான்னு பாக்குறேன் அப்படி சொன்ன உடனே ஹரிதா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாலும், ஏங்கா வளையல் வியாபாரத்தை விடுற அப்படின்னு சொல்ற, எதுக்காக? நான் வேற வேலை செய்யலான்னு நினைக்கிறேன், இன்னொருத்தர்கிட்ட கூட வேலை செய்யலாம், ஆனா இந்த வியாபாரத்தை மட்டும் செய்ய முடியல. எந்த வேலையா இருந்தாலும் கஷ்டம் இருக்கும்க்கா. ஆமா, உனக்கு தெரிஞ்ச வேலை செய்யறதுக்கே உனக்கு கஷ்டமா இருக்கு, தெரியாத வேலையை எப்படி நீ செய்வ? காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வெளிய போய் வியாபாரம் செஞ்சு கை காலு வலி எடுத்து ரொம்பவே டயர்டாயி இந்த வளையல் வியாபாரத்தை செய்யறோம். இப்படி நாள் முழுக்க வியாபாரம் செஞ்சாலும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு Chandrika கேட்ட கேள்விக்கு ஹரிதாவுக்கு பதில் சொல்ல முடியாம தலகுனிஞ்சு உக்காந்தா. Chandrika தங்கச்சிய பார்த்து, அதுக்குதான் தங்கச்சி நான் வேற வேலைக்கு போலான்னு பாக்குறேன். நானும் இந்த ஊருக்குள்ள வியாபாரம் செய்யலன்னா நீ ஒண்டிதான் வளையல் வியாபாரத்தை செய்வ, அப்ப உனக்கு கூட நல்லா லாபம் வரும் இல்ல தங்கச்சி?
இப்படி அக்காவான Chandrika கேக்கும்போது ஹரிதாவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அவ அவ அக்காவை பார்த்து, அக்கா, நீ இப்படி கேக்கும்போது எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இந்த யோசனையால நீயும் நானும் நல்லபடியா வியாபாரம் செய்யலாம். அப்படி ஹரிதா சொன்ன உடனே Chandrika ரொம்ப சந்தோஷப்பட்ட. அவளுக்கும் புதுசா தெம்பு வந்துச்சு. அந்த யோசனை என்னன்னு சொல்லுமா? அக்கா, நம்ம ரெண்டு பேரும் வளையல் வியாபாரத்தை செய்யறோம். ரெண்டு பேருக்கும் கை நிறைய லாபம் வரணும். அதனால இந்த ஊரை நம்ம ரெண்டு பேரும் ரெண்டா பிரிச்சுக்கலாம். இப்படி ஹரிதா அவளோட ஐடியாவை சொன்னா. உடனே, அது எப்படி தங்கச்சி பிரிச்சுக்க முடியும்? அக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போனா வியாபாரம் ஆகாது. நீ போற இடத்துக்கு நான் வேண்டாம், நான் போற இடத்துக்கு நீ வேண்டாம். இப்ப நீ என்னம்மா சொல்ல வர? நான் காலையில தெற்கு திசைக்கு வளையல் விற்க போனா நீ மேற்கு திசைக்கு போகணும். நீ மேற்கு திசைக்கு போகும்போது நான் தெற்கு திசைக்கு வளையல் விற்க போகணும். அப்படிதானம்மா நீ சொல்ல வந்தது? ஆமாக்கா. எப்படி இருக்கேன் ஐடியா? நல்லா இருக்கா? ஆ தங்கச்சி, உன்னோட ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் இப்படியே வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வேலைய பங்கு போட்டு வேற வேற இடத்துல வித்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் போட்டா போட்டி போடாம வியாபாரம் செய்யணும்னு இந்த முடிவெடுத்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் முடிவெடுத்து நல்லபடியா கை நிறைய வளையல் வியாபாரம் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் Chandrika சாரதம்மா கவிதா இருக்கிற வீட்டு பக்கம் வளையல் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. அத பார்த்த கவிதா, பாட்டி எனக்கு வளையல வாங்கி கொடுங்க, இங்க பாத்தீங்களா வளையல் இல்லாம கை போரா இருக்கு. என்னடி, 10 நாளுக்கு முன்னாடி தானே வளையல் வாங்கி கொடுத்தேன். பாட்டி, நீங்க வளையல வாங்கி கொடுத்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. வீட்டு வேலை சமையல் வேலை செய்யும் போது வளையல் உடஞ்சி போச்சு. நான் எனக்கு வளையல் வாங்கி கொடுங்கன்னா நீங்க வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் சரிடி அம்மா, உனக்கு வளையல வாங்கி கொடுக்க என்கிட்ட காசு வேணும்ல. பாட்டி, காசு இல்லைன்னு பொய் சொல்லாதீங்க. என் கல்யாணத்துக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அந்த காசுல இருந்து எனக்கு வளையல் வாங்கி கொடுங்க பாட்டி. பாருங்க என் கை எப்படி இருக்குன்னு. என் உயிரே போனா கூட அதுல இருந்து ஒரு காசு எடுக்க மாட்டேன். பாட்டி, அப்ப எனக்கு வளையல வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு இப்ப புதுசா வளையல் வாங்கி கொடுத்திருப்பாங்க. இப்படி சொல்லி கவிதா அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த சாரதம்மாவுக்கு உடனே கஷ்டமாயிடுச்சு. வளையல வாங்கி கொடுக்கலான்னு முடிவெடுத்தாங்க. சரிம்மா சரி, அழுவாத, போய் வளையல் விக்கிறவங்கள நிக்க சொல்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே கவிதா ரொம்ப சந்தோஷப்பட்டு வெளியே வந்து Chandrika வை பார்த்தா. Chandrika வளையல வித்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த சாரதம்மா Chandrika வை பார்த்து, ஏ வளையல் வித்துக்கிட்டு போற Chandrika, கொஞ்சம் நில்லு. சாரதம்மா கூப்பிடுறத பார்த்து Chandrika அங்க வந்தா. சொல்லுங்க சாரதம்மா, யாருக்கு வளையல் வேணும்? இதோ இருக்கால என்னோட பேத்தி கவிதாவுக்கு. எந்த வளையல் வேணும், எவ்வளவு வேணும்? கேட்டுக்கிட்டு இருக்காலம்மா, உனக்கு எந்த வளையல் வேணும்னு சொல்லு. இப்படி கேட்டா எப்படி பாட்டி சொல்ல முடியும்? சரிம்மா, கொஞ்சம் கீழே வை, பார்த்து எடுத்துக்குவா.
இப்படி Chandrika அவகிட்ட இருந்த எல்லா நல்ல விதமான வளையல எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தா. கவிதா அந்த வளையல கையில பிடிச்சுக்கிட்டு எந்த வளையல வாங்குறது அப்படின்னு பாத்துக்கிட்டே உக்காந்துருந்தா. அத பார்த்த சாரதம்மா Chandrika கிட்ட வளையல பேரம் பேசினாங்க. ஆனா Chandrika கிட்ட வளையலுக்கு விலை அதிகமா இருந்துச்சு. கவிதாவோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச காசுல இருந்து காசு எடுத்தா மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு தேவைக்கு காசை எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சாரதம்மா அதுல இருந்து காசை எடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி, Chandrika இப்ப என்கிட்ட அவ்வளோ காசு இல்ல, இப்ப என்கிட்ட ஒரு பழைய தட்டு இருக்கு, அத கொண்டு வந்து குடுக்கறேன், அத வச்சுக்கிட்டு எனக்கு காசு கொடு அப்படின்னு கேட்டா. அவ அப்படி கேட்ட உடனே Chandrika கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி கொண்டு வாங்க பாக்கலாம் அப்படி சொன்ன உடனே சாரதம்மா தட்டை கொண்டு வந்து Chandrika கையில கொடுத்தாங்க. சந்திரிகாவுக்கு அந்த தட்டை பார்த்த உடனேயே புரிஞ்சு போச்சு, அது தங்கத்தட்டு அப்படின்னு. ஐயோ பாட்டி, இது யாருக்குமே உபயோகத்துக்கு வராது, ரொம்ப தூசியா இருக்கு. இங்க பாருங்க பாட்டி, நீங்க குடுக்கற இந்த தட்டுக்கு இந்த மாதிரி வளையல் கிடைக்காது, எனக்கு அந்த மாதிரி வளையல் தான் வேணும் அப்படி சொல்லி கவிதா அங்கிருந்து எந்திரிச்சு உள்ள போயிட்டா. சாரதம்மா கூட எதுவுமே செய்ய முடியாம அந்த தட்டை தூக்கிக்கிட்டு உள்ள போனாங்க. Chandrika தன்னோட மனசுக்குள்ள அது தங்கத்தட்டு இன்னைக்கு ஒத்துக்கலனாலும் நாளைக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனா. அவங்க பேசின ஒப்பந்தம் படி Chandrika அந்த பக்கம் வளையல வித்துக்கிட்டு வந்தா. அப்போ சாரதம்மா அந்த தட்டு எடுத்துக்கிட்டு வளையல் கூடுன்னு ஹரிதா கிட்ட கூட கேட்டாங்க. ஹரிதாவுக்கு அந்த தட்டை பார்த்த உடனேயே புரிஞ்சு போச்சு, இது தங்கத்தட்டு அப்படின்னு. அது உண்மையான தங்கத்தட்டு அப்படின்னு பாட்டிக்கிட்டையும் சொன்னா. பாட்டி, நீங்க நினைச்ச மாதிரி இது ஒண்ணும், பாட்டி நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரணமான தட்டு இல்ல, இது தங்கத்தட்டு. என் கூட வாங்க, நம்ம ஊர் தலைவர்கிட்ட இந்த தட்டை கொடுத்துட்டு காசு வாங்கி தரேன். அந்த காசுல என்கிட்ட வளையல் வாங்கிட்டு மிச்ச காசுல உங்க பேத்திக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வியாபாரத்தை கூட ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி ஹரிதா சொன்ன உடனே சாரதம்மா கூட அந்த ஊர் தலைவரை பாக்குறதுக்காக போனா. ராகவையா கூட அந்த தட்டை பார்த்த உடனே அது தங்கத்தட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சாரதம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாங்க. அவ்வளோ பணத்தை பார்த்து சாரதம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ என்னோட பேத்தி கல்யாணத்தை ரொம்ப ஜாம் ஜாம்னு நடத்துறேன், மேல இருந்து என்னோட பொண்ணு மருமகன் பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. வீரையா ஹரிதாவை பார்த்து அவளோட நல்ல குணத்துக்கு தன்னோட வீட்டு மருமகளை ஆக்கிக்கணும்னு நினைச்சாங்க. ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்படி ஊர் ஜனங்களுக்கு கூட Chandrika எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால யாருமே அவகிட்ட வளையல வாங்கல. வியாபாரத்துல நஷ்டம் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாம வேற எந்த வேலைக்கும் போகவும் முடியாம அதிகமா ஆசைப்பட போய் இப்போ எதுக்குமே முடியாம உதவாம உக்காந்துருக்கேன் அப்படின்னு அவ தப்ப புரிஞ்சுக்கிட்டா. இதுக்கப்புறம் நானு அப்படின்னு சொல்லி கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சா. ஹரிதா ரொம்ப நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட புருஷன் வீட்டுக்கு போனா. இதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நல்லது என்னைக்குமே நல்லதுதான் செய்யும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வட்டி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற 50 வயசு சதானந்தத்துக்கு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் 300 ரூபா வட்டி கட்டுற சந்திரிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு கெட்ட ஆசை வந்துச்சு. அந்த ஆசை வந்ததுனால கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம கார் எடுத்துக்கிட்டு chandrika வீட்டுக்கு போனா. ஐயா உக்காருங்க ஐயா அப்படி சொல்லி அங்க இருக்கிற ஒரு சேரை காட்டினா. சதானந்தா அந்த சேர்ல வந்து உக்காந்தாரு. ஐயா, நானே உங்களை பாக்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. ஐயா உக்காருங்க, நான் போய் வட்டி காசு கொண்டு வரேன். chandrika, நான் வட்டி காசை கேட்க வரல. ஐயா என்ன சொல்றீங்க? நீங்க வட்டி காசை வாங்க வரலையா? chandrika, என் வீட்ல எங்க பார்த்தாலும் அங்கங்க லக்ஷ்மி கொட்டி கிடக்குது. ஆனா எனக்கு சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு என்ன பாத்துக்கிறதுக்கு எனக்கு மட்டும் ஒரு பொண்டாட்டி இல்லாம போயிடுச்சு. என்னங்க ஐயா பண்றது? சுசீலம்மா ரொம்ப நல்லவங்க. அந்த கடவுளு நல்லவங்கள இந்த உலகத்துல ரொம்ப நாள் வரைக்கும் விட்டு வைக்க மாட்டாருங்க ஐயா. அந்த கடவுளுகிட்ட போன சுசீலாவை நினைச்சுக்கிட்டு எத்தனை நாள் வாழ்க்கை நடத்துறது? அதனால பிரயோஜனம் இல்ல. அதை நினைச்சுக்கிட்டு இருந்தா விளக்கு பத்த வைக்க முடியாது, அடுப்பு பத்த வைக்க முடியாது, நானும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஆமாங்கய்யா, அம்மாவோட இடத்த யாராலையும் நெரிக்க முடியாதுங்கய்யா. நீ மனசு வச்சா கண்டிப்பா உன்னால முடியும் அப்படின்னு சொன்ன உடனே chandrika கொஞ்சம் கோவமா சத்தம் போட்டு, நீங்க என்ன பேசுறீங்க? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் ரொம்ப நல்லா யோசிச்சு நல்லா முடிவெடுத்துதான் இந்த யோசனைய சொல்றேன் chandrika. நீ உன் தங்கச்சி பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு என்கிட்ட 10 லட்சம் கடன் வாங்கி வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. ஆமாங்க ஐயா, இருந்தாலும் நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் கஷ்டப்பட்டு வட்டி கட்டுறேன்ல. ஆமாம் chandrika, நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டனா எனக்கு வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்ல. உன்னோட வீட்டு பத்திரத்தை உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன். நீ சந்தோஷமா பணத்துக்கு எந்த குறைவும் இல்லாம என் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தலாம். ஒவ்வொரு நாளும் அழகா இருக்கலாம். உன் அழகுக்காக எவ்வளோ காசை வேணாலும் செலவு பண்ணலாம் chandrika. நீ சந்தோஷமா இருந்துகிட்டு என்னையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டா அதுவே போதும். இப்படி சதானந்தா சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஐயா, உங்க வயசு என்ன, நீங்க பேசுற பேச்சு என்ன? உங்க கன்னத்துக்கு அரியணம் போல எனக்கு அவ்ளோ கோவம் வருது. ஆனா உங்க வயசுக்கு கௌரவம் கொடுத்து எனக்கு பண உதவி செஞ்சிருக்கீங்கன்னு நான் உங்களை சும்மா விடுறேன். கோவப்படாத chandrika, பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துற உன் தங்கச்சி அவளோட புருஷன் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கா. நீ கூட அதே மாதிரி இங்க ராணி மாதிரி வாழலாம். ஆனா நீ அத பத்தி யோசிக்காம கூலி வேலைக்கு போய்கிட்டு வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. அப்போ chandrika எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போய் வட்டி காசை கொண்டு வந்து கொடுத்தா. இங்க பாருங்க ஐயா, நீங்க பெரியவங்க, இந்த மாதிரி என்ன பத்தி தப்பா யோசிக்கிறத விட்டுருங்க.
எவ்வளோ சீக்கிரம் ஆகுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்க கடனை தீர்த்துட்டு என்னோட வீட்டு பத்திரத்தை மீட்டுக்கிறேன். அப்படி சொன்ன உடனே சதானந்தா பணத்தை வாங்கிக்கிட்டு மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான், உன்னை எப்படி என்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படி நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். Chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு அவங்க அப்பா அம்மா போட்டோ முன்னாடி வந்து நின்னு, அம்மா பாத்தீங்களா, அப்பா வயசுல இருக்கிற சதானந்த ஐயா என்னை பார்த்து என்ன கேள்வி கேக்குறாங்கன்னு. அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா, என் தங்கச்சி நல்லா வாழணும்னு நான் அவர்கிட்ட கடன் வாங்கினேன். தங்கச்சி இப்போ அவளோட புருஷன் வீட்டுல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துறா, ஆனா என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீரையா வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு. அம்மா Chandrika, நீ கேட்ட வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கேம்மா. அவரோட குரல் கேட்ட உடனே Chandrika கண்ணை தொடச்சுக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு வந்தா. வாழைப்பழத்தை பார்த்து சந்திரிகாவுக்கு பிடிச்சு போச்சு. வீரையாவை பார்த்து, ஐயா இந்தாங்க ஐயா காசு எடுத்துக்குங்க. ஐயோ காசெல்லாம் வேண்டாமா, எந்த அப்பாவாவது தன்னோட பொண்ணுகிட்டயே காசை வாங்குவாரா? வேணும்னா நீ தங்கச்சிய பாக்குறதுக்காக பட்டணத்துக்கு போற, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளா கால் வலின்னு சொல்றா, அவளுக்காக ஒரு மருந்த மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருமா. சரிம்மா, நீ பட்டணத்துக்கு போறதுக்காக சீக்கிரமா தயாராவு, நான் இங்கேயே உக்காந்துருக்கேன். உன்னை பஸ் ஏத்தி விட்டுட்டு அப்புறமா கிளம்புறேன். ஐயோ வேண்டாங்க ஐயா, இன்னும் நான் பட்டணத்துக்கு போறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், நிறைய வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு இன்னைக்கு சாயங்காலம் பஸ்ஸுக்கு இல்லனா காலையில பஸ்ஸுக்கு கூட போயிடுவேன். அப்படியாம்மா, பத்திரமா போயிட்டு வா. சரிங்க ஐயா, நீங்க கிளம்புங்க, நான் வரும்போது மருந்து வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதானே, வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு Chandrika ஆட்டோல தன்னோட தங்கச்சிய பாக்குறதுக்காக போனா. ஆட்டோக்காரரு 200 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே Chandrika காசை கொடுத்தா. Chandrika வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. உள்ள அழகா புடவை கட்டிக்கின்னு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டோட முதலாளி உக்காந்துருந்தாங்க. சந்திரிகாவை பார்த்து, யாரு மணி, உனக்கு யாரு வேணும்? ஷியாமலா, ஆனந்த், விகாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஓஹோ அவங்களா, அவங்க என் வீட்டு வேலைக்காரங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே Chandrika ஷாக் ஆகி, என்னது வேலைக்காரங்களா? ஆமாமா, என் வீட்டு வேலைக்காரங்க அவங்க. ஷியாமலா சமையல் செய்வா, ஆனந்த் என் வீட்டு தோட்ட வேலைய பாத்துக்குவான், விகாஸ் என்னோட கார் டிரைவர். அப்போ ஹரிதா? ஓ ஹரிதாவா, அவ வீட்டு வேலை துணி துவைக்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு பாத்ரூம் எல்லாம் கழுவி கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. Chandrika அழுந்துகிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டு, விகாஸோட வீட்டுக்காரங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க அப்படின்னு பொய் சொல்லி வரதட்சணை வாங்கியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா. இத்தனைக்கும் நீ யாருன்னு சொல்லவே இல்லம்மா அப்படி கேட்ட உடனே Chandrika, நானு ஹரிதாவோட அக்கா Chandrika. ஓஹோ, வில்லேஜ்ல ஒரு அக்கா இருக்கான்னு சொன்னா, அந்த அக்கா சந்திரிகாவா?
ஆமாமா, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் chandrika. தெரியுமா? என்னது அது? இந்த வீடு ஷாமலா தேவியோடது. அவங்க வீட்டுக்கார ஆனந்த் பிசினஸ்மேன், அவங்களோட பையனான விகாஸ் கூட பிசினஸ்மேன் அப்படின்னு உன் தங்கச்சிய பொய் சொல்லி வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்படிதானே? அம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சு கூட அவங்கள வீட்டுல வச்சிருக்கீங்களா? வேற என்னம்மா பண்றது, வீட்டு வேலைக்கு சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் வேலைக்கு வச்சிருக்கேன். உன் தங்கச்சி பாத்ரூம் கழுவுறா, போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே chandrika உள்ள போனா. அங்க ஹரிதா நகை நட்டு எதுவுமே இல்லாம கிழிஞ்சு போன துணிய போட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு பாத்ரூம் கழுவிக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே chandrika, தங்கச்சி. அக்காவோட குரலை கேட்ட உடனே தங்கச்சியான ஹரிதா அக்காவை நிமிந்து பார்த்தா. அக்காவை பார்த்த சந்தோஷத்துல செய்யற வேலைய அங்கே விட்டுட்டு தன்னோட அக்காவை வந்து, அக்கா இப்பதான் வரியா, எப்படிக்கா இருக்க, நல்லா இருக்கியா இப்படி கேட்டுக்கிட்டே சந்திரிகாவோட கண்ணீரை பார்த்து, அக்கா பாத்தி அக்கா, உன் தங்கச்சி எப்படி ராணி மாதிரி வாழ்றேன்னு. ஆமாடி, உன்னோட ராணி வாழ்க்கைய பார்த்து நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என்னடி வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கைய பாக்குறதுக்காகவா நான் இவ்வளவு நாள் உயிரோட இருக்கேன்? அழுவாதக்கா, உன் வார்த்தையை மீறி நீ எனக்கு பார்த்திருக்கிற ஒரு நல்ல சம்பந்தத்தை கூட வேண்டான்னு சொல்லிட்டு நானா இஷ்டப்பட்டு தானே இந்த வாழ்க்கையை தேடிக்கிட்டேன். சரிடி, உன்னோட மாமியார் மாமனார் தான் உனக்கு விஷயத்த சொல்லல, உன் புருஷன் விகாஸ் ஆச்சு உண்மையை சொல்லிருக்கலாம்ல. ஆமாங்க்கா, அவரும் சொல்லல. நான் கேட்டா அவரும் அடிக்கிறாரு, அத்தை மாமாவும் அடிக்கிறாங்க. நீ நான் பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கைய நடத்துறேன்னு நினைச்சிருக்க, உனக்கு எதுக்கு விஷயம் சொல்லி கவலைப்படுத்தணும்னு தான் சொல்லல. இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்காடி? என்னக்கா பண்றது, பிடிக்கலன்னு சொன்னா டைவர்ஸ் வாங்கி தரியா? என்னடி சொல்ற? அக்கா, யாரோட தலையெழுத்துல எப்படி எழுதிருக்கோ அப்படிதானே நடக்கும். என் தலைவிதி இப்படிதான் எழுதிருக்கு. என்னோட வாழ்க்கை இவ்வளவுதான், பரவாயில்லக்கா. நீ கிராமத்துக்கு போய் என் தங்கச்சி ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இரு. நான் எப்படி இருக்கேன்னு நீ பாத்துட்டல, இன்னும் என்ன மறந்துருக்கா, இங்க இருந்து கிளம்பு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவர்ணா அங்க வந்தாங்க. என்ன ஹரிதா, அக்காவை நிக்க வச்சு பேசுற, கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடு. ஐயோ மேடம், இல்ல மேடம், அக்காவுக்கு ஒண்ணும் வேண்டான்னு சொல்றா. அவ அப்படிதான் சொல்லுவான், நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை அப்படி அனுப்ப முடியுமா? அத்தை மாமாவை பார்க்காம கூட அப்படியே போறேன்றாங்க. ஆமா மேடம், அக்காவுக்கு ஊர்ல நிறைய வேலை இருக்காமா, இன்னொரு தடவை பட்டணத்துக்கு வரும்போது என் வீட்டுக்காரங்களை பாத்துக்கிறாளாம். chandrika, பாத்து பத்திரமா போயிட்டு வா. ஆ ஹரிதா, பாத்ரூம் எல்லாம் கழுவியாச்சா? கழுவுனதுக்கு அப்புறம் கஞ்சி போட்டு என் புடவைய ஐரன் பண்ணு. சரி மேடம். இப்படி சொல்லி சுவர்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹரிதா டைமை வேஸ்ட் பண்ணாம அக்காவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தா. அக்கா, நான் சுவர்ண மேடம் கிட்ட கேட்டு 2 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். இந்தாக்கா, இந்த காசை கொண்டு போய் சதானந்த ஐயாவுக்கு கொடுத்துரு. மிச்ச காசை இந்த கடன் தீர்ந்ததுக்கு அப்புறம் மேடம் கிட்ட கேட்டு பாக்குறேன், அவங்க கொடுப்பாங்க. அப்போ அந்த காசையும் சேர்த்து கொடுத்துரு. இப்படி சொன்ன உடனே chandrika கிளம்பி போய் சதானந்தாவுக்கு 2 லட்சம் காசை கொடுத்தா. இப்படி அக்கா கிராமத்திலயும் தங்கச்சி பட்டணத்திலயும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னைய கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.